அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம். ஒன்று முதல் பன்னிரண்டு ராசிகள். ஒவ்வொரு வீடும் ஒரு முக்கியமான விஷயங்களை அல்லது சில முக்கியமான விஷயங்களை குறிப்பிடும். அந்த வகையில் ஆறாம் இடம் ருணஸ்தானம் என்று பெயர். ருணம் என்றால் நோய். இந்த ஆறாம் வீட்டுக்குடையவன் தான் கடன், வழக்கு, சண்டை, கால தாமதம், கருத்து வேறுபாடு, விபத்து இவைகளையெல்லாம் சொல்வான். இந்த ஆறாம் வீட்டுக்குடையவன் ஒன்றாம் வீட்டில் இருந்தால், இரண்டாம் வீட்டில் இருந்தால் குணங்கள் மாறுபடும். இந்த மாறுபாடு நாம் கவனிக்கத்தக்கது. அந்த வகையில் ஆறாம் வீட்டுக்கு உடையவன் லக்கணத்தில் இருந்தால் எப்படி இருக்கும்? எல்லா அறிஞர்களும் சொல்லுகிறார்கள், நேர்மறை எண்ணம் வேண்டும், நேர்மறை எண்ணம் வேண்டும் என்று. ஆனால் சில நேரங்களில் எதிர்மறை எண்ணங்கள் நம்மை காப்பாற்றும், உதவும். எனவே அதுவும் தேவைதான். ஆனால் அது உப்பு போல் இருக்க வேண்டும். சாப்பாடு போல் அல்ல, உப்பு போல் இருக்க வேண்டும். அத்தகைய குணம் கொண்டவர்கள் இவர்கள். சமுதாயத்திற்கு வேண்டியவர்கள். எதிலும் ஒரு சந்தேகம், எதிலும் ஒரு ஆராய்ச்சி உடனடியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சந்தேகப்படும் சுபாவம் உண்டு இவர்கள். காவல்துறை, துப்பறியும் பணி இவைகளுக்கு அருகதையானவர்கள். ஆறாம் வீட்டிற்கு உடையவன் இரண்டாம் வீட்டில் இருக்கிறான். எப்படி இருக்கும்? காரணம் அறிந்து எவ்வகை காரியம் வெற்றி தரும் என்பதை பூரணமாக உணர்ந்து அதன்படி நடந்து தான் என்ன நினைத்தானோ நினைத்ததை முடிப்பான். நல்ல புத்திசாலி, காரிய சித்தி உண்டு. ஆறாம் வீட்டுக்கு உடையவன் மூன்றாம் வீட்டில் இருந்தால் இந்த மூன்றாம் வீடு காரியஸ்தானம், வெற்றி ஸ்தானம், சகோதர ஸ்தானம், வீரிய ஸ்தானம். இந்த வீரியஸ்தானத்தில் ஆறுக்கு உடையவன் இருந்தால் எந்த ஒரு வேலையையும் செய்ய வேண்டும் என்று இவன் நினைத்து விட்டால், அதில் புகுந்து விட்டால் அதுவே தனது பூரண நிலை என்று கருதுவான். அதில் ஐக்கியமாகி விடுவான். அந்த வேலை முடியும் வரை வேறு எந்த வேலையும் அவன் செய்ய மாட்டான். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கக்கூடியவன் இவன். ஆறாம் வீட்டுக்கு உடையவன் நான்காம் வீட்டில் இருந்தால் இது ஒரு உயர்ந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். இவர்களுக்கு ஒரு பழமொழி உண்டே, பட்ட காலிலேயே படும் கெட்ட குடியே கெடும் என்று ஒரு பழமொழி உண்டு. அதற்கு மாற்றாக கொடுக்கிற தெய்வம் கூரையை பீத்து கொண்டு கொடுக்கும் என்று சொல்லுவார்கள். இவர்கள் நிலை இந்த நிலை. எப்போதுமே அதிர்ஷ்டகரமாக வாழக்கூடியவர்கள் இவர்கள். தொட்டது துலங்கும், அது நல்லபடியாக முடிவதற்கு உண்டான அம்சங்களை இயற்கையே ஏற்படுத்தும். இதுதான் விந்தை. ஆறுக்குடையவன் நான்காம் வீட்டில் இருந்தால் பகைவர்களால் பயமில்லை. இவன் வெல்வான் எவரையும். எடுத்த காரியம் வெற்றிகரமாக முடிய இவன் மட்டும் காரணமாக இருக்க மாட்டான், விதியே ஒத்துழைக்கும். அன்பர்களே, ஆறாம் பாவாதிபதி ஆறுக்கு உடைய ருணஸ்தான அதிபதி ஒன்றாம் வீட்டில், இரண்டாம் வீட்டில், மூன்றாம் வீட்டில், நான்காம் வீட்டில் இருந்தால் எப்படி என்று பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது முயற்சி பெரும் முயற்சி, பெரியவர்கள் பாராட்டுகின்ற முயற்சி. அத்தகைய முயற்சி இன்று நீங்கள் கையில் எடுக்கும் உங்கள் முயற்சி. அந்த முயற்சி சற்று தாமதித்து வெற்றியை கொடுக்கும். மொத்தத்தில் வெற்றி உண்டு. ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி தொட்டதெல்லாம் நஷ்டம், மறுபாதி நீங்கள் எதை செய்தாலும் அதில் லாபம்.
மிதுன ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். நீங்களும் ஒரு நல்ல காரியத்தை செய்ய முடிவெடுத்தீர்கள். அந்த முடிவின்படி நடக்கின்றீர்கள். நீங்கள் நடத்தும் செயல் நல்லபடியாக முடிகின்றது. இந்த நாள் உங்களுக்கு பொன்னான நாள். கடகராசி அன்பர்களே, தொலைநோக்கு திட்டத்தோடு இன்றைய செயல்பாடுகள் இருக்கும் உங்களுக்கு. இந்த செயல்பாடுகளால் வந்துவிட்ட கஷ்டம் நீங்கும். வரவேண்டிய நன்மை விரைவாக வரும். எனவே இந்த நாள் நல்ல நாள் உங்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, லாபம் உண்டு. நல்லபடியாக லாபம் உண்டு. எதை தேர்ந்தெடுக்க வேண்டுமோ அதை தேர்ந்தெடுத்து அதன் வழி செயல்பட்டு நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். இன்றைய தினம் உங்களது புத்திசாலித்தனத்தை சுற்றி இருப்பவர்கள் பாராட்டுவார்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்று நீங்கள் எதை செய்தாலும் அதில் வெற்றி. காரணம், உங்களது அதீத திறமை வெளிப்படுகிறது மற்றும் உங்களது அணுகுமுறை பாராட்டத்தக்கதாக இருக்கிறது. எனவே இந்த நாள் வெற்றி தரும் நாள். துலாம் ராசி அன்பர்களே, தத்துவ குழப்பம் ஏற்படும் நாள். குழம்பி தவிப்பீர்கள் இன்று. இன்று நீங்கள் செய்ய வேண்டியது நிதானமாக அமர்ந்து, நிதானமாக யோசித்து, நிதானமாக செயல்பட வேண்டும். விருச்சிக ராசி அன்பர்களே, ஒரு புதிய கோணத்தில் உங்களது பேச்சும் செயலும் இருக்கிறது. இந்த புதிய கோணம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குமா தோல்வியை கொடுக்குமா என்றால் வெற்றியை கொடுக்கும்.
தனுசு ராசி அன்பர்களே, உங்களை ஒதுக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட ஒதுக்க முடியாத நாளாக இந்த நாள் இருக்கிறது. நீங்கள் காட்டுகின்ற உங்கள் திறமை, அதற்கு இணையாக வேறு எந்த திறமையும் இல்லாத காரணத்தால் வேறு வழியின்றி உங்களை பிடிக்கவில்லை என்று சொன்னாலும் உங்களைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட நாள் இந்த நாள் உங்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, திடீரென ஏற்படுகின்ற ஒரு சில தடைகளால் ஆர்வமுடன் செயல்பட இருந்த நீங்கள் சற்றே சோம்பி இருக்க வழி ஏற்படும். தடையின் காரணமாக உங்கள் லட்சிய பயணம் மெதுவாக நகரும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, உங்களது பேச்சு, அதுவும் குறிப்பாக அந்த பேச்சு எதுபோல் செயல்பட்டால் நல்ல லாபத்தை பெறலாம் என்ற கோணத்தில் இருக்கும். இது போன்ற பேச்சை பேசி இருக்கும் இடத்தில் நீங்கள் சிறப்பு பெறும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, தேர்ந்தெடுக்கப்படும் நாள் இந்த நாள். தகுதியான ஒரு இடத்திற்கு ஒரு தேர்வு நடக்கிறது. அந்த தேர்வில் நீங்களும் கலந்து கொள்ளுகின்றீர்கள். அந்த தேர்வில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.